மாமா, Hari, டைம் ஆயிடுச்சு, நேரத்தோட வந்து சாப்பிடுங்க.
சாய், உப்பே இல்லை சாய், உப்பு எடுத்துட்டு வா சாய்.
ஆமாம்மா, உப்பே இல்லை.
உப்பு இல்லையா? இதோ போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க உப்பு.
சாய், கொஞ்சம் ஊறுகாய் மட்டும் எடுத்துட்டு வரியா?
ஊறுகாவா? இதோ போய் எடுத்துட்டு வரேன். இந்தாங்க ஊறுகா.
ஸ்பூன் இல்லாமல் எப்படி சாய் சாப்பிட முடியும்?
ஸ்பூன் மறந்துட்டேனா? இதோ எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா ஒட்டு மொத்தமாக எடுத்துன்னு வந்து வச்சுன்னு சாப்பாடு போட மாட்டியா? ஒன்று ஒன்றுத்துக்கு போயிட்டு வருவியா?
அம்மா நீங்கள் கம்முன்னு இருங்கம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களே கொஞ்ச நேரம் வெளில போய் உட்காருங்க போங்க எதனா ஒன்று சொல்லி எதனா ஒரு பிரச்சனை உண்டாக்க பார்க்குறீங்க.
A few minutes later.
இந்தாம்மா இந்தாம்மா எனக்கு கொஞ்சம் ஹோம் ஒர்க் இருக்கு ஊட்டி விடுறீங்களா
வாடா செல்லம் ஊட்டி விட்றேன்.
இருங்க இந்தாம்மா நான் போய் நோட் எடுத்துட்டு வந்துடுறேன்.